நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணுகிறோம், இதனால ஒன்னும் கெடுதல் வராது, இவர் வந்து மோசமான ஊழியக்காரன்னு தெரியும், இவரோட போதகத்தை நம்ம பின்பற்ற வேண்டாம்னு தெரியும், ஆனா பாட்டு நல்லா இருக்கு, இவரோட ஆராதனை நல்லா இருக்கு, பின்னாடி போனீங்கன்னு சொன்னா கடைசியிலே நீங்க எப்ப விழுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. ஏவாள் சர்ப்பத்தின் பேச்சை ஒரே நாள்ல அவ கேட்கல. எப்பவுமே பழகாத தெரியாத ஒருத்தரோட பாண்டிங் வச்சிருக்க மாட்டோம். ஏவாளோட சர்ப்பம் நிறைய நாள் சம்பாஷணை பண்ணிட்டே இருந்துச்சு. அது ஒவ்வொரு தடவையும் ஒருவேளை டெஸ்ட் பண்ணி பார்த்திருப்பா, எல்லாம் சரியா தான் இருக்கும். அவ முழுமையாக ஒரு நம்பிக்கைக்குள்ள வந்தாலும் சரி இது சொன்னதெல்லாம் சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அந்த சர்ப்பம் ரொம்ப வஞ்சனையா என்ன வைக்குது. அதற்கு பின்பாக அவ அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ஒரு விழுகை வருகிறதற்கு முன்பு வரைக்கும் அவர்களால ஆவிக்குரிய இந்த விழுகை வரப்போகிறதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. அதனால ஒன்று, நம்முடைய ஊழியம் சரியில்லை, இவர்களுடைய போதனைகள் சரியில்லை அப்படின்னு சொன்னாலே அதை விட்டு விலகி நிற்பதுதான் சிறந்தது. போதகர்களை, கள்ள ஊழியர்களை நம்பி முன்னாடி போனீங்கன்னு சொன்னா யாரோ ஒருவர் அதுல விழுந்து போகிறதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும்.